வளமுடன், வாழ்க வளமுடன். மாமிக்க நன்றி. அடுத்த நிகழ்வாக மகளிர் தின கவிதை அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்பு வழங்க வருகிறார் ஜெயந்தி அம்மா அவர்கள். அம்மா அவர்களை வாழ்த்தி வரவேற்பதில் பெரும் மகிழ்வடைகின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எங்கே எங்கே என்பவரை இருந்தபடியே இன்பமுற செங்கை காட்டி அழைக்கின்ற குருவே தவமே பணிகின்றோம். செங்கை காட்டி அழைக்கின்ற குருவே தவமே பணிகின்றோம். இறை சாதனை மார்க்கம் வாழ்க வளமுடன். இறை சாதனை மார்க்க ஆனந்த பயிற்சி மையத்தின் திறப்பு விழா குறித்த நேரத்தில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற வாழ்க வளமுடன். மனம் ரணகளமாகிடவே துன்பம் பல வந்திடினும் மனரணத்திற்கு இதமாய் பதமாய் மருந்திட்டு ஆற்றிவிடும் மெல்லிய மயிலிறகின் மென்மையான வருடல் போன்ற மனவளக்கலை என்ற பொக்கிஷத்தை பெற்ற மகா பாக்கியசாலிகளே, உங்கள் அனைவருக்கும் என் கனிவான பணிவான இனிமையான வேதாத்ரிய வணக்கம். இன்று சிவராத்திரி நன்னாள். சிவமே அன்பு, அன்பே சிவம். அதை குறிப்பிடும்படி ஒரு கவிதை ஏற்றுள்ளேன். இதோ கவிதை. அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. சிவம் என்ற நிலையை அறிவு உணர்ந்தாலே சிறந்த அன்பு என்ற ஒளியது பிரகாசிக்கும். சிவம் என்ற நிலையை அறிவு உணர்ந்தாலே சிறந்த
ஜெயந்தி அம்மா கொஞ்சம் நெட்டு ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நெட் சரியா இருக்கிற இடத்துல வந்து பேசுங்கம்மா.
ஒளியது பிரகாசிக்கும். முழுமையான அன்பு மனத்தை சாந்தத்தால் நிரப்பும், முரண்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். முழுமையான முரண்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளிப்பதல்ல அன்பு. வெறுப்பவரை நேசிப்பவரை மட்டும் நேசி
வாழ்க வளமுடன் அம்மா. வாய்ஸ் கிளியரா வரலைமா ஜெயந்திமா?
அம்மா முதல்ல ஹலோ அம்மா, வாழ்க வளமுடன்.
அம்மா வாய்ஸ் கிளியரா வரலைங்கம்மா, கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது.
ஆ இருங்க.
கொஞ்சம் நல்ல நெட் இருக்கிற இடமா பார்த்து பேசுங்கம்மா.
அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்பு. சிவம் என்ற நிலையை அறிவு உணர்ந்தாலே சிறந்த அன்பு என்ற ஒளியது பிரகாசிக்கும். சிவம் என்ற நிலையை அறிவு உணர்ந்தாலே சிறந்த அன்பு என்ற ஒளியது பிரகாசிக்கும். முழுமையான அன்பு மனத்தை சாந்தத்தால் நிரப்பும், முரண்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். முழுமையான அன்பு மனத்தை சாந்தத்தால் நிரப்பும், முரண்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். நேசிப்பவரை மட்டும் நேசிப்பதல்ல அன்பு, வெறுப்பவரையும் நேசிப்பதே உண்மையான அன்பு. நேசிப்பவரை மட்டும் நேசிப்பதல்ல அன்பு, வெறுப்பவரையும் நேசிப்பதே உண்மையான அன்பு. அன்பு அறுக்க முடியாத இரும்பு சங்கிலி, ஒட்ட வைக்க முடியாத கண்ணாடி துகள். அன்பு அறுக்க முடியாத இரும்பு சங்கிலி, ஒட்ட வைக்க முடியாத கண்ணாடி துகள். நான் என்ற தத்துவம் நமக்குள்ளே உணரப்பட்டால் நான் நிலைமை நலமுடன் இருக்க மனம் விழையும். நான் என்ற தத்துவம் நமக்குள்ளே உணரப்பட்டால் நான் நிலைமை நலமுடன் இருக்க மனம் விழையும். அத்தனை மனிதரும் இறைநிலையின் வடிவம் என உணர்ந்தால் எத்தனை வேற்றுமையும் நொடியில் பறந்துவிடும். அத்தனை மனிதரும் இறைநிலையின் வடிவம் என உணர்ந்தால் எத்தனை வேற்றுமையும் நொடியில் பறந்துவிடும். மனம் என்ற பூட்டின் திறவுகோல் அன்பு. அன்பு என்பதே தெய்வீகத்தின் நுழைவாயில். மனம் என்ற பூட்டின் திறவுகோல் அன்பு. அன்பு என்பதே தெய்வீகத்தின் நுழைவாயில். அன்பு ஆன்மாவிற்கு ஊட்டம் மட்டும் அல்ல, அன்பே ஆதி சிவமாய் அடங்கி நிற்கும். அன்பு ஆன்மாவிற்கு ஊட்டம் மட்டும் அல்ல, அன்பே ஆதி சிவமாய் அடங்கி நிற்கும். அருட்பெருஞ்சோதியான சிவம் மனதினிலே பிரகாசிக்க தனிப்பெரும் கருணை தானே தோன்றிவிடும். அருட்பெருஞ்சோதியான சிவம் மனதினிலே பிரகாசிக்க தனிப்பெரும் கருணை தானே தோன்றிவிடும். அறிவென்ற வில்லெடுத்து அன்பு என்ற அம்பு தொடுத்தால் அறிந்த மனிதர் அனைவரும் அன்பு நண்பர் ஆகிடுவர். அறிவென்ற வில்லெடுத்து அன்பு என்ற அன்பு தொடுத்தால் அறிந்த மனிதர் அனைவரும் அன்பு நண்பர் ஆகிடுவர். அன்பு பூ பூக்கும் அமைதி உள்ளத்தில் துன்பப்பூ என்றும் தொடர்ந்து நிலைப்பதில்லை. அன்பு பூ பூக்கும் அமைதி உள்ளத்தில் துன்பப்பூ என்றும் தொடர்ந்து நிலைப்பதில்லை. அன்பென்ற விதை விதைத்து கருணையென்ற நீர் வார்க்க அன்பே சிவமாய் மலர்ந்து மணம் வீசும். அன்பென்ற விதை விதைத்து கருணை என்ற நீர் வார்க்க அன்பே சிவமாய் மலர்ந்து மணம் வீசும். இதுகாரும் பொறுமையுடன் என் கவியை பொறுமையுடன் செவிசாய்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை நன்றிகளை உரித்தாக்கி கரம் கூப்பி உமை வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றிங்கம்மா, மிக்க நன்றிங்கம்மா, மிக்க நன்றி. அறிந்தது சிவம், மலர்ந்து அன்பு. இந்த கவிதை அம்மா அவர்கள், ஜெயந்தி அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க நன்றிங்கம்மா. வெள்ளையனை வெளியேற்றி வீரமுழக்கம் இட்டவர் வேலு நாச்சியார். வீரவாள் ஏந்தி வெற்றி முரசு கொட்டியவர் ஜான்சி ராணி. கைலாயத்தை தன் கைகளால் கடந்து பக்தியில் சிகரம் தொட்டவர் காரைக்கால் அம்மையார். பெண்ணை நிலவென்ப அந்த நிலவை சுற்றி வந்த பெண் கல்பனா சாவ்லா. பளு தூக்கி ஒலிம்பிக்கில் நம் பாரத பெருமையை மீட்டவர் கர்ணம் மல்லேஸ்வரி. இப்படி வீரமாய், பக்தியாய், சாதனையாய், சரித்திரமாய் இருப்பவள் பெண். ஆம், நாமும் சாதனையாளர்கள் தானே. வேதாத்ரி மகரிஷியின் குழந்தைகளாயிற்றே. இறை சாதனை மார்க்கத்தின் தூண்களாக நின்று ஒவ்வொருவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உலகெங்கும் வேதாத்திரியம் பரவ அயராது பாடுபடும் இறை ஆசிரியர் இறைமதன் ஐயா அவர்களோடு இணைந்து நாமும் சாதிப்போம் என கூறிக்கொண்டு எங்களுக்கு இந்த வாய்ப்பளித்த இறை ஆசிரியர் இறைமதன் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி இந்த நிகழ்வை நிறைவு செய்து கொள்வோம். அறிவிப்புகள் கொடுத்துட்டுமாங்கம்மா. இன்றைய முக்கிய நிகழ்வுகள்: மாலை மூன்று மணிக்கு தவம் இருக்கு. நாலு டு நாலு பதினஞ்சு வரை மகளிர் சிறப்பு தின சிறப்பு நிகழ்வுகள் இருக்கு. அனைவரும் பங்கேற்று மகிழ்வோம். ஐந்து பதினைந்து முதல் ஆறு மணி வரை ஞானகானம், காயகல்ப கவி, காயகல்பம் மற்றும் ஆறு மணிக்கு சாந்தி யோகம், ஆறு முப்பது மணிக்கு பெண்கள் நேற்று இன்று நாளை என்ற தலைப்பில் சிந்தனை உரை அளிக்க திருமதி வி உமாசங்கரி அம்மா அவர்களின் சிறப்பு சிந்தனை உரை உள்ளது. அனைவரும் பங்கேற்று ஆன்ம தூய்மை பெறுவோம். இரவு எட்டு முப்பது மணிக்கு இறை சாதனை மார்க்கத்தின் நாயகிகளான நாயகிகளால் தற்சோதனை நடைபெற உள்ளது. இரவு ஒன்பது மணி முதல் நான்கு மணி வரை சிவராத்திரி நிகழ்வுகள் நடைபெறும். சிறப்பு தியானம், தத்துவ விளக்கம். அனைவரும் இணைந்து ஆன்ம தூய்மை பெறுவோம். இறுதியாக உலக நல வாழ்த்து பாட கீதா முரளி அம்மா அவர்களை அழைக்கிறோம்.
வாழ்க வளமுடன். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், புலவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றி.